இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், swiggy, zomato இந்த பேரை தெரியாமல் இந்த சிட்டில எல்லாம் இந்தியாவில் சிட்டியில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச பேர். இது ஒரு ஃபுட்டை ஆர்டர் பண்ணுறதுக்கான ஆப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதே மாதிரி நிறைய ஆப் இருக்குது. ஜஸ்ட்டு எக்ஸாம்பிளுக்காக ரொம்ப பிரபலமான swiggy, zomato அதை மட்டும் சொல்கிறேன். அவங்க நீங்கள் ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணால் அதை எவ்வளோ ப்ராஃபிட் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நான் மதியம் அப்படின்னு சொன்னால் meals தான் சாப்பிடுவேன். எனக்கு meals தான் கொஞ்சம் சாப்பிட்டது திருப்தியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி meals தான் ஆர்டர் பண்ண போகிறோம். ஆர்டர் பண்ணுற மாதிரி பேமெண்ட் பேஜ் வரைக்கும் போக போகிறோம். அதுக்கப்புறம் அதே ஃபுட்டை நம்ம எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ஆர்டர் பண்ண போகிறோமோ டைரெக்டாக ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு வாங்க போகிறேன். பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு swiggy எடுத்துக்கிறேன். எனக்கு பக்கத்தில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டு அப்புறம் meals கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் குட்டநாடு ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறதாங்க. ஸோ swiggy ஓப்பன் பண்ணி குட்டநாடு ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சர்ச் பண்ணிக்கிறேன். சர்ச் பண்ணிட்டா ஃபஸ்ட்டே வந்துடுச்சு பாருங்கள். இங்கே ஒரு மீல்ஸை ஆர்டர் பண்ணுறேன். மீல்ஸோட காசு எவ்வளோ அப்படின்னு சொன்னால் 169 ரூபா காமிக்குது. சரி, அதை செலக்ட் பண்ணி ஆர்டர் கொடுத்துட்டேங்க. எனக்கு meals மட்டும் போதும், நான் நான்வெஜ் எல்லாம் ரொம்ப எல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டேன். ஸோ அது ஓகே தான். இனி எந்த மாதிரியெல்லாம் சார்ஜ் பண்ணுறாங்க, எவ்வளோ காசு எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த ஃபுட்டோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 169 ரூபா காட்டுது. அப்புறம் டெலிவரி ஃபீஸ் அப்படிங்கிறது 0.2 கிலோமீட்டர்னு காட்டுது, 41 ரூபா அப்படிங்கிறது காட்டுது. ஏன்னா ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால. அப்புறம் பிளாட்ஃபார்ம் ஃபீஸ் அப்படின்னு 6 ரூபான்னு சொல்கிறாங்க. பிளாட்ஃபார்ம் ஃபீஸ்னால் அவங்க ஆப்போட, அவங்க எம்ப்ளாயி ஆப் எல்லாத்தோட ஃபீஸு அப்படிங்கிறது 6 ரூபா. swiggy அவங்களோட ஃபீஸை 6 ரூபா அப்படிங்கிறத பெல்லில் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஜிஎஸ்டி அண்டு ரெஸ்டாரண்ட் சார்ஜ், ஜிஎஸ்டியும் ரெஸ்டாரண்ட் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது 20 ரூபா அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. டோட்டலாக 236 ரூபா பே பண்ணுற மாதிரி காமிக்குது. சரியா, 169 ரூபா ஃபுட்டு, 236 ரூபா எல்லா சார்ஜும் சேர்த்து பே பண்ணுற மாதிரி காமிக்குது. சரி இருக்கட்டுங்க, பேமெண்ட் பேஜ் வரைக்கும் வந்துட்டோம். இனி ஆர்டர் பண்ணால் ஃபுட்டு வந்துடும். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிடுவோம். இனி zomato ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் எவ்வளோ காமிக்குது, அதுவும் சேம் ஃபுட்டு சேம் ரெஸ்டாரண்ட்டில் எவ்வளோ காட்டுது அப்படிங்கிறத கூட பார்த்துப்போம். zomato ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் குட்டநாடு ரெஸ்டாரண்ட்டை ஜஸ்ட்டு சர்ச் பண்ணிக்கிறேன். குட்டநாடு ரெஸ்டாரண்ட் வந்துடுச்சு. அதில் kerala meals அப்படிங்கிறது இருக்குது. சேம் ப்ராடக்ட் தான், swiggyயில் என்ன பார்த்தோமோ அதே தான், அதே ஃபுட்டு தான். அதை பார்த்தா ரேட்டு 169. என்னடா கரெக்டாக ரேட்டு போட்டிருக்காங்க, 169. ரெண்டு ஆப்லேயும் சேம் ரேட்டு தான் இருக்குது. ஸோ இதை செலக்ட் பண்ணிவிட்டு இனி பேமெண்ட் பேஜுக்கு வந்துடுவோம். சார்ஜ் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபுட்டோட rate 169, GST and restaurant charge அப்படின்னு சொல்லி 16.88 ரூபா அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. swiggyயை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மி தான். அங்கே 20 ரூபா காட்டுச்சு, இங்கே ஒரு 3 ரூபா கம்மியாக காமிக்குது. அப்புறம் டெலிவரி ஃபீஸ் அப்படிங்கிறது 33 ரூபான்னு காட்டுது. அதில் கொஞ்சம் அதிகமாக காட்டுச்சு, இதில் அதுவும் கொஞ்சம் கம்மியாக காட்டுது. அப்புறம் டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டெலிவரி ஃபீஸ் எல்லாம் டெலிவரி பார்ட்னருக்கு தான் போகுது. அதில் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இல்லை அதை ஒரு கணக்கில் எடுத்துக்க மாட்டேன், ஜஸ்ட் சொல்லிக்கிறேன். டோட்டல் பார்த்தீங்கன்னா 224 ரூபா 88 ரூபா அப்படி 88 பைசா அப்படின்னு டோட்டலாக ரவுண்ட் ஆஃப் பண்ணால் 225 ரூபாய் காட்டுது. சரி, ஸ்விக்கிலையும் zomato பார்த்துட்டோம். இனி அதே ரெஸ்டாரண்ட்டில் இதே ஃபுட்டை போய் டைரெக்டாக வாங்க போகிறோம். சரி வாங்க போய் வாங்கிக்கலாமா? அந்த தெரியுதுல்ல, அதுதான் ரெஸ்டாரண்ட்டு. அங்கே போய் தான் சேம் kerala meals வாங்க போகிறோம். அந்த பில்லை கூட கரெக்டாக காமிக்கிறேன் எவ்வளோ காட்டுது அப்படிங்கிறத. சரி வாங்க போய் பார்த்துக்கலாம். ரெஸ்டாரண்ட் வந்துட்டோங்க. kerala meals அப்படிங்கிறத ஆர்டர் பண்ணிட்டேன். அவங்களும் பில்லை எடுத்து கொடுத்துட்டாங்க. 121 ரூபாய் அப்படின்னு இருக்குது பில்லில். நானும் அந்த 121 ரூபாயை பே பண்ணுறேன். ஸோ நான் பில்லை கொடுத்துட்டு அப்படியே ரெஸ்டாரண்ட் வெளியில் வந்து ஒரு 10 நிமிஷம் இப்படி ஆகும். அவங்க பேக் பண்ணிலாம் கொடுக்குற 10 இல்லைன்னா 5 நிமிஷம் தான் ஆகும். ஸோ நான் வெளியில் வந்து வெயிட் பண்ணுறேன். பாருங்கள், நேரே ரெஸ்டாரண்ட் முன்னாடி தான் உட்காந்துட்டு இருக்கேன். இது கோரமங்கலா 6th black தான், ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ அந்த குட்டநாடு ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது இதுதான். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுறேன். ஒரு 5 நிமிஷத்தில் போய் வாங்கலாம். ஏன்னா சாப்பிட்றதுக்கு நிறைய ஆள் நிற்கிறாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு இடம் இல்லாமே நிற்கிறாங்க. அங்கே தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே ஃபுட்டை வெளியிலேயே கொண்டு கொடுத்துட்டாங்க. சடனாக சர்ப்ரைஸு, வெளியில் நேரே என்னை பார்த்து எங்கிட்டே கொண்டு கொடுத்துட்டாங்க. ஸோ ஃபுட்டை வாங்கிட்டேன். வாங்கிட்டு அப்படியே என்னோடய ரூமுக்கு நடந்துட்டு இருக்கேன். சரிங்க, ஃபுட்டை வாங்கிட்டேன். என் ரூமில் கூட கொண்டு வந்துட்டேன். இனி ஃபுட்டோட ரேட்டு அப்புறம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணதோட ரேட்டு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணிப்போமா? கண்டிப்பாக பண்ண போகிறோம். வாங்க பண்ணிப்போம். நம்ம ஆஃப்லைனில் வாங்கின ஃபுட்டோட ரேட்டு 121. சேம் ஃபுட்டை நான் swiggyயில் பார்க்கும்போது அதில் காட்டின ரேட்டு அப்படின்னு சொல்லுது 169. அப்புறம் zomato 169 தான் காட்டுச்சு. இனி ப்ராஃபிட் அப்படின்னு இது எல்லா செலவையும் கழிச்சுட்டு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தா swiggyக்கு 48 ரூபாயும் zomato 48 ரூபாயும் காட்டுது. இது அவங்களுக்கு எல்லா செலவையும் கழிச்சுட்டு ப்ராஃபிட் அது மட்டுமே 48 ரூபாய். என்ன ஆச்சரியமா இருக்கா? ஜஸ்ட் 120 ரூபாய் உள்ள ஃபுட்டில் அவங்க 48 ரூபாய் லாபத்தில் கொடுக்குறாங்க. அதோட முடியலைங்க. நான் 121 ரூபான்னு டைரெக்டாக போய் ஃபுட்டு வாங்கினேன்ல, அதில் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து தான் 121 ரூபாய். ஆனால் அதை தள்ளியே இவங்களுக்கு 169 ரூபா ஃபுட்டு அப்படின்னு காமிக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்டி, பிளாட்ஃபார்ம் ஃபீஸ், பிளாட்ஃபார்மில் ரெஸ்டாரண்ட் ஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு zomato 17 ரூபாயும் swiggyக்காரங்க 20 ரூபாயும் போட்டாங்க. அது எந்த கணக்கில் வருது அப்படிங்கிறத தெரில. இந்த அமௌண்ட்டு ரொம்ப அதிகம் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி பயனுள்ளது மாதிரி அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.